பாருங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன ஆட்டம் போடுறதுங்கன்னு. ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே மாட்டேன்னு உருக்க உரு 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 உருனே கிடந்தான். அப்படியே அதை பார்த்தாவே போதும் கடித்து கொதறுவான். ஒரு நாள்லாம் சாப்பாடு போட்டு இவன் அதை கடித்து கொன்னுருவான்னே நினச்சிட்டேன் நான். ஞாயிற்றுக்கிழமை வந்த அன்னைக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. அப்படி போய் கடித்தான். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க என்ன பண்ணுறான்னு. இப்படிலாம் ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றுறானுங்க. நிறைய பேர் இது பொட்டைக்குட்டின்னு சொல்லியிருக்கிறீங்க. எப்படி இருந்தாலும் சரிங்க, அது இங்கே வந்துருச்சு எங்களை தேடி. அங்கே பாருங்க, கண் ஊட்டிக்கிட்டு போயிட்டான். அவன் வந்து இங்கே ஆனந்தமாக வாழ்கிறான். அவனுக்கு எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை. அவனோ அவ்வளோ நல்லா இருக்கிறான். அவன் இருந்துட்டு போகிறான், அப்படியே இருக்கட்டும். அதை கொடுக்குற மாதிரி இல்லை. எங்கேருந்து வந்தான்னு தெரில, ஆனால் ரவுண்டு கட்டி பட்டையை கிளப்புறான். எங்கள் எல்லைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். அதிகாரம்தான். மதியானம் ரெண்டு பேர் வந்துட்டுலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க இவங்ககிட்ட. விடவே மாட்டேன்ட்டான். குதிங்க ரெண்டு பேரும், குதிங்க குதிங்க, நல்லா குதிங்க. குதிக்கிறதே தான் வேலை. விஜய் இப்போ சிவா விட்டுட்ட. சிவா பாவம் அவனை விட்டுட்ட.